சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100% பணி வாய்ப்பிற்கான ஃப்ரீ மொபைல் ஆப்ஸ் குரூப்பானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான். ஏற்கனவே இதனை குறித்த முழு தகவல் உள்ளடக்கிய வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இருந்தாலும் இன்றைய பகுதியில் நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமிற்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை எப்படி பயன்படுத்துவது, அந்த மொபைல் ஆப்ஸில் எப்படி இணைவது, தேர்வை எப்படி எழுதுவது, ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுங்கும் பொழுது உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல கொடுத்துருக்கக்கூடிய டென்டேட்டிவ் காலி பணியிடங்கள் எவ்வளவுன்னு சொன்னால் அனைவருமே எதிர்பார்த்தது தான் 51 காலி பணியிடம். ஒரு நல்ல காலி பணியிடம். இது டென்டேட்டிவ், இனி இதை கூடலாம். ஸோ ஆனால் தற்பொழுது கொடுத்துருக்கக்கூடியது இந்த 51. ஏன்னா இதற்கு முன்பு 21 கிட்ட தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இது இப்போ டபுள் மடங்குங்கிற கான்செப்டில் இருக்குது. ஸோ அப்படிங்கிற இந்த BEO exam எப்போ உங்களுக்கு இருக்கும்னா மார்ச் 2026 உங்களுக்கு எக்ஸாம் இருக்குங்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் இருக்குது. இந்த ஓராண்டு காலத்தில் 1 இயர் கோர்ஸாக முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல், பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஃப்ரீ மெட்டீரியல். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதற்கான மாதிரி தேர்வுகள் ஃப்ரீயா டெஸ்ட் பேஜ். ஸோ அது மட்டும் இல்லாமல் question bank, full model test சொல்லி முற்றிலும் இதுதான் மெயினானது, முற்றிலும் இலவசமாக என்ன செய்றோம் நம்ம அந்த குரூப்ல உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த BEO எக்ஸாமிற்கு இப்போ இருந்து நீங்கள் தயாரான போதும் வெற்றி உங்களுக்கு உறுதி. Free materials, free test page, question bank, full model test சொல்லி இந்த மொபைல் ஆப்ஸை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நான் பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய தகவல் தான். ஸோ உங்களுக்கு அந்த TRB BO எக்ஸாமோட பேட்டர்ன் கொஸ்டின் எப்படி இருக்கும்ங்கிறது, இதில் எந்த பாடத்தை ரொம்ப நம்ம மைன்யூட்டாக படிக்கணுங்கிறதுக்கு ஒரு கான்செப்டாக இதை கொடுத்துருக்குறோம்.
அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த பிஇஓ எக்ஸாம்ல எல்லாமே உங்களுக்கு நம்ம ஓராண்டு காலம் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய இந்த பகுதி இந்த மொபைல் ஆப்ஸில் இணைவதற்கு, மொபைல் ஆப்ஸுக்கு சுபி டீமுக்கு இல்லை, சுபி டீம் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடும். இந்த மொபைல் ஆப்ஸில் நீங்கள் இணைவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் நுழைவு கட்டணம். சரிங்களா? ஸோ இது மொபைல் ஆப்ஸ். அப்படின்னா தான் நம்ம என்ன செய்றோம், ஆப்ஸை வெளியே இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்போ அந்த ஆப்ஸுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், கட்டுறோம். மற்றபடி மற்ற எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த 300 ரூபாயில நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வந்து நம்ம என்ன செய்றோம், மொபைல் ஆப்ஸுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த மொபைல் ஆப்ஸுக்கு 200 ரூபாய் போக மீதி 100 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் யூஸ் பண்ணி நம்ம OMR சீட்டு யூஸ் பண்றதுக்கு இங்கேயே கொடுத்துருப்பான். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், OMR சீட்டு. அந்த OMR சீட்டை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பிடுறோம். நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த OMR சீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். கொரியர் சார்ஜே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா வந்துடும். OMR சீட்டோட அமௌண்ட்டு 50 ரூபாயின்ட்டு அதுக்கு 100 ரூபாய். இல்லை எனக்கு OMR சீட்டு நான் ஆல்ரெடி வச்சிருக்கிறேன், எனக்கு டெஸ்ட் இந்த பேஜ் மொபைல் ஆப்ஸ் மட்டும் போதுன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இந்த 200 கட்டிடலாம். எனக்கு OMR சீட்டு வேணுங்கும் போது 300 பே பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வச்சிரும். அப்போ நம்ம மொபைல் ஆப்ஸை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நம்ம பல வீடியோக்கள் இது தொடர்பாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அப்படி ஒரு வீடியோ தான் இப்பொழுது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். நம்ம என்ன செய்யறோம், ஆல்ரெடி வந்து நம்ம மொபைல் ஆப்ஸை வந்து இங்கே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ அந்த மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், TRB. சரிங்களா? ஸோ நல்லா கவனிங்க, TRB BEO exam 2025 free page, இதுதான் நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பேஜ். சரிங்க, நீங்கள் 200 பே பண்ணிட்டீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிற வீடியோ உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த பேஜில் உங்களை ஆட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வேற ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஸோ நீங்கள் பே பண்ணிட்டு உங்களுடைய பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, 91 59 35 7005. ஸோ இந்த நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர், சுபிக்குழுவினுடைய வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் கால் பண்ணி சந்தேகத்திற்கு இதுதான். ஜிபே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான். சரிங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேமெண்ட் ஸ்லிப்பு கொடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், உங்களுக்கு மொபைல் ஆப்ஸோட லிங்க்கு, இந்த மொபைல் ஆப்ஸை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துறோம். நீங்கள் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டீங்கன்னா இந்த குரூப்பில் நானே உங்களை ஆட் பண்ணிடுவேன். அப்போ நீங்கள் கீழே பேஜஸ்ங்கிறத கிளிக் பண்ணுற பட்சத்தில் அதில் உங்களுக்கு என்ன செய்யும், TRB BEO exam 2025 pre page சொல்லி இந்த பேஜ் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்கும். அதில் ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, இங்கே எல்லா ப்ராசஸும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 167 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் கொஸ்டின் ஆன்சர் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குது. அடுத்து டிஆர்பியோட ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் இருக்குது. 4 ஃபோல்டர் இருக்கு. இப்போ பாருங்க, மொதல் folder TRB BEO exam 167 test page. So அந்த டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? இந்த டெஸ்ட் பேஜ் 167 தேர்வு என்னென்ன டாபிக்ல இருக்கும், எப்படி இருக்குங்கிற ஒரு ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அந்த வீடியோவில் ஷெட்யூல் குறித்த முழு தகவல் கொடுத்துருவோம். இப்போ இந்த மொபைல் ஆப்ஸ்ல என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது மொத்தம் 167 தேர்வுக்கானது இருக்கு. ஸோ அந்த பகுதியை நம்ம என்ன செய்றோம், கிளிக் பண்றோம். கிளிக் பண்ற பட்சத்தில் TRB BEO exam 167 test page. So அதை கிளிக் பண்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்க, ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்குதா, TRB BEO full model test. அதுக்கான கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே இதில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக வந்துடும். அது போக தமிழ் டெஸ்ட் பேஜ் இருக்கா, இந்த தமிழ் டெஸ்ட் பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மாடல் டெஸ்ட் 1, மாடல் டெஸ்ட் 2, இந்த பிஇஓ சாம்பிள் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் இருக்கும், சரிங்களா? இது தமிழ் பாடத்திற்கான கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் மாடல் டெஸ்ட்டுக்கு. ஸோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, சோசியல் சயின்ஸ், சைக்காலஜி, அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட். இதுதான் இந்த 167 டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் கொஸ்டின் ஆன்சர் இருக்குது. இந்த 167 டெஸ்ட்டு தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும், மேக்ஸில் இருக்கும், சயின்ஸில், சோசியலில், full model test, psychology. So இந்த பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கக்கூடியது. இப்போ முதல் ஷெட்யூலில் 167 ஷெட்யூலும் நான் அடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன். இப்போ தமிழில் எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டு அதற்கான ஆன்சர் கீ இதில் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா OMR வந்து என்ன செய்கிறோம், கொரியரில் வாங்கிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் எடுத்தீங்கன்னா முதல்ல தமிழில் முதல் டெஸ்ட்டு என்ன, ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான கொஷினை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. For example BEO sample test இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதல் கொஸ்டின் வந்து நம்மளுக்கு இப்போ வேணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் கொஸ்டின் இங்கே கொடுத்துருக்கேன். கொஸ்டினை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, இந்த வந்துருச்சு BEO மாடல் டெஸ்ட் கொஸ்டின் வந்துருச்சு. ஸோ அந்த கொஸ்டினை மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, உங்கள் OMR எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறீங்க, கொஸ்டினை பார்க்குறீங்க, OMR tick பண்ணுறீங்க. முடிஞ்சா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யறோம், ஆன்சர் கீயை கிளிக் பண்ணுறோம். ஆன்சர் இதுலேயே கொடுத்துருக்கோம். அந்த OMR right பண்ணுறீங்க, OMR correction பண்ணி அதில் எத்தனை கொஸ்டின் கரெக்டுங்கிறத எடுத்து பின் பண்ணி வச்சுருக்கீங்க. இது முதல் டெஸ்ட்டு. ரெண்டாவது டெஸ்ட்டு இப்படி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். அப்போ 167 டெஸ்ட்டும் நீங்கள் இந்த பேட்டர்னில் OMR follow பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், கொஸ்டினை ஓப்பன் பண்ணி எழுத வேண்டியது, ஆன்சரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கிற வேண்டியது. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வு எழுதிக்கலாம். உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ்னு ஒவ்வொன்றுக்குமே நான் என்ன செஞ்சுட்டேன், இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்கிற 167 தேர்வையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது உங்களுக்கான டெஸ்ட் பேஜ், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா BEO 167 test page முடிஞ்சா. அடுத்து பாருங்க full model test. Full model டெஸ்ட்டுங்கும் போது இதை ரெண்டு பேட்டர்னா நான் பிரிச்சிருக்கேன். ஒன்று கொஸ்டின், இன்னொன்று ஆன்சர். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் எப்படின்னா டிஆர்பியோட பேட்டர்ன்ல 150 கொஸ்டினை உள்ளடக்கியது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil, English, maths, science, social, psychology. So இந்த பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட் 167 தேர்வை நீங்கள் முடித்த பிறகு இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் கிட்டத்தட்ட இதில் ஒரு 30க்கு மேற்பட்ட ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு 167 தேர்வை முடிக்கிறீங்க, அதுக்கடுத்து இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறீங்க.
ஸோ இது beo exam பணிக்கான ஒரு முயற்சி. அப்போ ரெண்டாவது பேட்டர்னை நம்ம என்ன செஞ்சிட்டோம் பார்த்துட்டோம். ஒன்றாவது 167 டெஸ்ட் கொஸ்டின் பார்த்தாச்சு, ஃபுல் மாடல் டெஸ்ட் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஸ்டடி மெட்டீரியல். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 18 ஃபைல் இதுக்குள்ளே கொடுத்துருக்கோம். Tamil, English, maths, science, social ஒவ்வொன்றுக்கான மெட்டீரியலும் இதில் இருக்கும். இங்கிலீஷ், மேக்ஸ் இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணியே உங்களுக்கு இருக்கும், ஷார்ட்கட்டோட இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இப்போ பாருங்க தமிழ் பார்ட் 1. ஸோ இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு சங்க காலம் முதல் தற்காலம் வரை, இதில் வந்து வால்யூம் 1. இந்த வால்யூம் 1ல என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோம்? சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாத்தும் தொகையும், சங்க இலக்கிய சிறப்புகள், 18 கீழ்கணக்கு, பள்ளி பாட புத்தகத்தின் தகவல்கள், நீதி நூல்களின் சிறப்புகள் சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸோ இதில் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த பேட்டர்னை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அப்போ தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam question bank. இந்த கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் இந்த ஸ்டடி மெட்டீரியலை ஓப்பன் பண்ணி அந்த டெஸ்ட்டுக்கான டாபிக் 167 தேர்வுக்கான ஷெடியூல் அடுத்து நான் கொடுத்துருவேன். அதை இந்த ஸ்டடி மெட்டீரியலை படிச்சுட்டு கொஸ்டினை ஓப்பன் பண்ணி நீங்கள் தேர்வு எழுதி ஆன்சரை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு பாடத்திற்கும் தமிழுக்கு கொடுத்துருக்கோம், இங்கிலீஷுக்கு கொடுத்துருக்கோம், maths, science, social science, psychology ஒவ்வொன்றுக்கான question bank வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ இதை அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். கொஸ்டின் பேங்க்கு. அப்போ நீங்கள் மாடல் டெஸ்ட்லாம் முடித்த பிறகு இந்த கொஸ்டின் பேங்கை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்கும். சரிங்களா? இது எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நான் கொடுத்துருக்குறேன். அது போக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க்கு முடிஞ்சோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஆர்பியோட beo exam எழுத போறீங்க. அப்ப உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் இருக்கு, ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துருக்குறோம், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இது முழுக்க முழுக்க நம்ம மொபைல் ஆப்ஸில் இருக்கு. நீங்கள் பே பண்ணிட்டு என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணி இதை உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும், இந்த பிஓன்னு கிடையாது, நீங்கள் கடைசி வரைக்கும் இதை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் இது கண்டினியூட்டியாகவே இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு இதை நான் என்ன செஞ்சுருக்கேன், லைஃப் டைமாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 2025 அனைவரும் பணிக்கு செல்ல வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட பகுதி இது.
ஸோ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒரே பேஜுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். முதல்ல உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் பிஓ எக்ஸாமோட குவாலிஃபிகேஷன், அந்த சிலபஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். ரெண்டாவது இன்னைக்கு கொடுக்கக்கூடிய இந்த வீடியோவில் கொஷின் பேங்க் எப்படி நீங்கள் டெஸ்ட் எழுதணும், எப்படி இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அதை நான் கொடுத்துட்டேன். மூன்றாவதாக நான் 167 தேர்வுக்கான பிளான் உங்களுக்கு கொடுத்துட்டா பிஓ எக்ஸாம் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இதில் ஜாயின் பண்ண வேண்டியது, ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன், பிஓ எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து என்ன செய்வோம், இந்த குரூப்பில் பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். பயிற்சி வகுப்பு மட்டும்தான் பெண்டிங்காக இருக்கும். ஸோ அந்த பயிற்சி வகுப்புகளை உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் லைனராக கொடுத்துறோம். ஏற்கனவே 2023 பிஇஓ எக்ஸாமிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை தான் இங்கே உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த 25க்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், ஒன் லைனராக கிரியேட் பண்ணி ப்ராக்டிஸாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்போ மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கும், ஒன்லைன் மட்டும் கட்டாயிருக்கும். நான் ப்ராக்டிஸாக உங்களுக்கு ஒன்லைனரும் கொடுத்துறேன். அது எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு. மற்றபடி இங்கே இருக்கக்கூடியதை அப்படியே நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ண போதும். மிக குறைந்த குருதட்சணை கூடயும் நம்ம வேண்டாம்னு சொல்லி அந்த மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் கட்டிட்டு ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கேன். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது மொபைல் ஆப்ஸோட டீடைல், சரிங்களா? ஸோ இதை எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரே இடமா நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ அடுத்து பாருங்க, இந்த டெஸ்ட் பேஜோட பிஓ எக்ஸாமோட பேட்டர்ன் கொடுத்தாச்சு, ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. அதே மாதிரி OMR sheet எப்படி கொரியரில் அனுப்புகிறோங்கிறதையும் உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், சொல்லிட்டேன். ஸோ அடுத்து மெயினான கான்செப்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு அறிவிப்பு வந்த பிறகு 10,000 கொஸ்டின்ஸ் தமிழாக இருக்கட்டும், ஸோ இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, சோசியல் சயின்ஸு எல்லாத்தையுமே இணைத்து ஆல்ரெடி உங்களுக்கு full model test, question bank கொடுத்துருக்குறேன். இது போக இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம எடுக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட டிஆர்பியோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், யூஜி ஸ்டாண்டர்டில் 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம எடுக்கிறோம். அதனுடைய பிடிஎஃப் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷனாக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது ஆல்ரெடி வந்து 2023 நம்ம ஃபோக்கஸ் பண்ணது. அந்த ஃபோக்கஸ் பண்ணதை அப்படியே நம்ம திருப்பி கொடுக்குறோம். அதை மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஒன்லைனர் ப்ராக்டிஸும் நீங்கள் ஈஸியாக படிக்கணும்னு கொடுக்குறோம். அது போக இன்னியும் ஸ்டாண்டர்டாக 10,000 கொஸ்டினையும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்குறோம். பிரிண்ட் அவுட் எடுத்து படிங்க, வேறு எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். 2025 பிஇஓவில் நம்ம என்ன செய்யறோம், சக்ஸஸ் பண்ணுறோம். ஸோ அந்த அளவிற்கான வழிமுறையை சுபிக்குழுவானது உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்தில் இந்த குரூப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.